उमरा चलना यार। ओ इथा कोई दिसता जहांगीर तो यार, बिहाड़ियां पीछे जुलदे यार, तू मौत दी कसम इधर ही है।
Jammu Kashmir பகுதியில் நேற்று நடந்த தீவிரவாதிகளுடைய தாக்குதல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதுல ஒரு தீவிரவாதி இங்க நடந்த விஷயத்த உங்க பிரதமர் மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னதா பரவக்கூடிய தகவல் இன்னுமே அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அதை தாண்டி pahalgam பகுதியை ஏன் தீவிரவாதிகள் சூஸ் பண்ணாங்க, யார் இந்த தீவிரவாதிகள், எதற்காக இந்த சமயத்துல இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க, இந்தியா இதற்கு என்ன மாதிரியான பதிலடி கொடுக்க போறாங்க உள்ளிட்ட நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஜம்மு காஷ்மீர்ல pahalgam அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பகுதி ரொம்ப முக்கியமான ஒரு சுற்றுலா பகுதின்னு சொல்றாங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த பகுதியில மொத்தமே கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் தான் இருக்காங்க. மொத்த மக்கள் தொகையே அவ்வளவுதான் சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல் அறைகள் மட்டுமே கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட அறைகள் இருக்குமா. சோ அந்த அளவுக்கு இங்க சுற்றுலா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள், அது மட்டும் இல்லாம இந்துக்களினுடைய புனித தலமாக கருதப்படுகிற அமர்நாத் கோவிலும் இங்கதான் இருக்கு. சோ இந்த pahalgam பகுதியை தாண்டி தான் அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த சமயத்துல அமர்நாத் கோவிலுக்கு பக்தர்கள் அதிகம் செல்லக்கூடிய நேரம்னு சொல்றாங்க. சோ அதை கணக்குல வச்சு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய பிரதமர் மோடி சவுதி அரேபியாவுக்கு போயிருக்கிறாரு, அந்த சமயமும் இது. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய துணை அதிபர் JD வான்ஸ் இந்தியாவிற்கு வருகை தந்திருக்கிறார். அதுவும் இல்லாம காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது. இப்படி பல காரணங்கள் சொல்லப்படுது இந்த தாக்குதலுக்கு. இன்னொரு முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக மும்பையில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த சம்பவத்துக்கு மூளையாக செயல்பட்ட ராணா அப்படிங்கிற தீவிரவாதி அமெரிக்காவில பதுங்கி இருந்ததாகவும் அவரை இந்தியா கண்டுபிடித்து அங்கிருந்து நாடு கடத்தி கைது செய்து வைத்திருப்பதாகவும் சொல்றாங்க. சோ இப்படி இது எல்லாமும் தான் இந்த தாக்குதலுக்கு காரணமாக இருக்கலாம், இதுல ஏதாவது ஒண்ணு காரணமா இருக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, யார் இந்த தாக்குதலை செஞ்சிருப்பாங்க, யார் இவங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பாகிஸ்தானினுடைய ஆதரவு பெற்ற, அதாவது பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்பினுடைய ஆதரவு பெற்ற லக்சர் தொய்பா அப்படிங்கிற ஒரு அமைப்பினுடைய கிளை அமைப்பா ரெசிடென்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. குறிப்பா pahalgam பகுதியில நேற்று பிற்பகல் 3 மணி அளவுல ராணுவ உடையில் வந்த 4-5 வீரர்கள், அதாவது ராணுவ வீரர்கள் மாதிரி உடையணிந்து வந்த தீவிரவாதிகள் அங்கிருந்த மக்களை சுட்டு கொன்றிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நேற்றைய தினம் அங்கிருந்த பல்வேறு மக்கள்ல கர்நாடகாவை சேர்ந்த ஒரு தொழிலதிபரும் இருக்காரு. அவர் குடும்பத்தோட அங்க போயிருக்காரு. அப்போ அந்த சமயத்துல ரோட கிராஸ் பண்ணி பானிபூரி சாப்பிடலாம் அப்படின்னு அவர் குடும்பத்தோட போயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சமயத்துல அவரை வழிமறித்த தீவிரவாதிகள் நீ இந்துவா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அவர் ஆமா அப்படின்னு சொன்னோடனே அவர் தலையிலேயே சுட்டிருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள் அவர் இல்லாம எங்களாலே இருக்க முடியாது, எங்களையும் கொன்றுங்க அப்படின்னு அந்த தீவிரவாதிகள் கிட்ட கெஞ்சி இருக்காங்க. ஆனா அதற்கு அந்த தீவிரவாதிகள் உங்களெல்லாம் சுட முடியாது, இங்க நடந்ததை உங்க பிரதமர் மோடி கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு இரக்கமே இல்லாம ரொம்ப திமிரா பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து அவங்க இரக்கமே இல்லாம 28 பேரை சுட்டு கொன்றிருக்காங்க. அது திறந்த வெளி அப்படிங்கிறதுனால மக்கள் எங்கேயுமே போய் ஓடி ஒளிஞ்சுக்க முடியாம நிறைய பேர் ரொம்பவே பயத்தோடையும் பதற்றத்தோடையும் ஓடி இருக்கிறாங்க. எல்லாரையும் இந்துவா அப்படின்னு கேட்டு சுட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இறந்தவர்களுடைய பெயர் பட்டியல்ல இஸ்லாமியர்களுடைய பெயரும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த கொடூரமான தாக்குதல் நடத்தியவர்களுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. நேற்றைய தினம் சவுதி அரேபியாவுக்கு போயிருந்த பிரதமர் பாதையிலேயே மீண்டும் வந்திருக்கிறார். அமித்ஷா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் தலைமையில கூட்டமெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இந்தியாவுக்கு 4 ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நேரடியா பாகிஸ்தானுக்குள்ள போய் தாக்குதல் நடத்தலாம், அதாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்காம். அடுத்து ரெண்டாவதா இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலேயே அந்த தீவிரவாதிகள் எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்து வான்வழி தாக்குதல் நடத்தலாம், இந்த ஒரு ஆப்ஷனும் இருக்குன்னு சொல்றாங்க. மூன்றாவது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி யார் இந்த தீவிரவாத தாக்குதலை மேற்கொண்டார்களோ அவங்கள திட்டமிட்டு என்கவுண்டர் செய்யலாம், அந்த ஆப்ஷனும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது ஆப்ஷனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதிகாரப்பூர்வமா தீவிரவாதிகள் மீது போரை அறிவித்து ஜம்மு காஷ்மீர் எல்லையில, அதாவது பாகிஸ்தான் இந்தியாவினுடைய எல்லை பகுதியில போரை அறிவித்து ஒட்டுமொத்தமா எல்லா கேம்பையும் அழிக்கலாம். இப்படி 4 ஆப்ஷன் இருக்கிறதா சொல்றாங்க இந்தியாவுக்கு. சோ இதுல எந்த நடவடிக்கையை இந்திய அரசு மேற்கொள்ள போறாங்க அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஆனா இந்த தாக்குதல் எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது, குறிப்பா 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவில் நடந்திருக்கு. அதுவும் இத்தனை சுற்றுலா பயணிகளை கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது குறித்து முன்னாள் ராணுவ வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒன்றிய அரசினுடைய அது மட்டும் இல்லாம உளவுத்துறையினுடைய தோல்விதான் இந்த தாக்குதல் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் பல வருடங்களுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் அமைதியை நிலைநாட்டுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த நிலையில இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சியையும் கவலையும் ஏற்படுத்தியிருக்கு.